அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ தலைப்பு ஓமவல்லி. அதை இலையை அப்படி பிடுங்கி மோந்தாலே ஓமவாடு இருக்கு. இந்த இலையை தினசரி வாயில் ஒரு இலையை நல்லா அலசி மெல்லலாம். மென்று அந்த சாறை உள்ளே தள்ளிட்டு சக்கையை துப்பிடலாம், அல்லது சக்கையை முழுங்கினா முழுங்கலாம். தினசரி இந்த இது வந்து எல்லார் வீட்லேயும் வரும். இது விதை தேவையில்லை, ஒன்றும் இல்லை. ஒரு தண்டை எடுத்து கொண்டு வந்து மண்ணில் வச்சுட்டிங்கனாலே அதாட்டு வளர ஆரம்பிச்சிடும். ரொம்ப வளர்க்கக்கூடிய எளிதான ஒரு ஹெர்பல். இந்த ஓம இலையை வாயில் போட்டு மென்று சாறு எடுக்கலாம். ஓம இலையை நாலஞ்சு இலையை அலசி போட்டு வெந்நீரில் போட்டு கஷாயம் மாதிரி குடிக்கலாம். இது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், சளி, இருமல் இதெல்லாம் கேட்கும். அது மாதிரி இலைச்சாறு, சர்க்கரை இதை கலந்து சின்ன பிள்ளைக்கு கொடுத்தீங்கன்னா அந்த சீதள இருமல்மாங்க அதெல்லாம் கேட்கும். அது மாதிரி இலைச்சாறு எடுத்து நல்லெண்ணெய் விட்டு நன்கு கலக்கி நெற்றியில் பற்று போட்டால் தலைவலியெல்லாம் கேட்கும். சில நேரம் வேலையின் காரணமாகவோ அல்லது உணவின் மாற்றத்தாலோ மண்டேடி வரலாம். உடனே மாத்திரை வாங்க போகாதீங்க. இந்த இலையை எடுங்க, சாறு எடுங்க, நல்லெண்ணெய் சர்க்கரை கலங்க, அதை அப்படியே நெத்தியில் பட்டு போட்டு ஃபேனுக்கு அடியில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. அந்த மண்டையடியெல்லாம் விட்டுரும். இது எளிதான வைத்தியம். கொஞ்சம் மெனக்கெடணும், செய்யணும். அதை விட்டுட்டு மாத்திரை பறக்குன்னு வாயில் போட்டு கேட்கும். மாத்திரை பின்னால் சைடு எஃபெக்ட் கொடுக்கும். பிறகு இந்த பாடி மாத்திரைக்கு அடிக்ட் ஆகிடும். அதனால் ஓம இலையை பயன்படுத்துங்கள். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். மருத்துவம் சோதிடம் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன.